Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science Colleges admission சம்பந்தமான second round counselling two thousand twenty five twenty six அது சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கும், அதே நேரத்தில் நம்ம வீடியோ நம்ம சேனல் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லியிருக்கக்கூடிய கேள்விகளுக்கும் விளக்கம் சொல்ல மாதிரி ஒரு மூணு நான்கு கேள்விகளுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளனேஷன் இருக்குது, ஒரு ஆன்சர் இருக்குது. ஸோ அது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிய புரியும்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக, ஓகேவா? ஸோ அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாகவே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதே நேரத்தில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா education information, admission related, subject content videos எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும், ஓகேவா? அதே மாதிரி கேட்டுட்டு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங் ஃபோர்டீன்த்தோட முடிஞ்சிருச்சு. சில காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதினொன்று அப்படி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் ஒரு மூணு நாலு நாள் போட்டாங்க. இப்போ வந்து ஆனால் நிறைய காலேஜ் அது மாதிரி கொடுக்கல, அல்லது அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் மாணவர்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருப்பாங்க. வெப்சைட்டில் வந்து செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வந்து இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும்னு சில காலேஜஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லா காலேஜஸும் அது மாதிரி கொடுக்கல. ஸோ இப்போ மாணவர்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டவுட் என்ன அப்படின்னா, சார் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு, எங்களுக்கு அழைப்பே வரல, மெசேஜ் வரல, கால் வரல, அட்மிஷன் இன்னும் போட முடியல, கவுன்சிலிங் போக முடியல, ஸோ எங்களுக்கு வந்து செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கில் கிடைக்குமா? அப்போ செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்னு சொல்லிட்டு ரேங்க் லிஸ்ட் தனியாக போடுவாங்களா அப்படிங்கிறது வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ரேங்க் லிஸ்ட் வந்து கண்டிப்பாக என்ன இதுக்கு முன்னாடி ரேங்க் லிஸ்ட் போட்டாங்களோ அதுதான். செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்காக செப்பரேட்டாக ஒரு ரேங்க் லிஸ்ட் எல்லாம் வராது, ஓகேவா? நேம் எல்லாம் போட்டு முதல்ல வந்த மாதிரி அது வந்து ஒரே ரேங்க் லிஸ்ட்டு தான். அது காமன் ரேங்க் லிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, கம்யூனிட்டி வைஸ் ரேங்க் லிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ச டிகிரி வைஸ் ரேங்க் லிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, அது ஒன்று தான். ஸோ ஒரு காலேஜில் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வந்து எந்த ரேங்கோட முடிஞ்சிருக்கோ அல்லது எந்த கட் ஆஃபோட முடிஞ்சிருக்கோ அதுக்கு கட் ஆஃப்ல இருந்து செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. அது எப்போ அந்த காலேஜில் எந்தெந்த கோர்ஸில் இன்னும் சீட்டு வேக்கண்ட் இருக்கோ, சீட்டு இன்னும் ஃபுல்லாகாமல் இருக்கோ அந்த கோர்ஸுக்கு மட்டும்தான் வர சொல்லி கூப்பிடுவாங்க. அப்போ அந்த காலேஜை நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தா அவங்க வந்து அதுக்கப்புறம் எவ்வளோ ரேங்க் வரைக்கும் கூப்பிடலாங்கிறத அந்த அந்த காலேஜ் முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கால் பண்ணி கண்டிப்பாக வர சொல்லுவாங்க, ஓகேவா? இரண்டாம் கட்ட கலந்தாய்வுக்கு எந்த ரேங்க்ல இருந்து எந்த ரேங்க் வரைக்கும் கூப்பிடலாம் அல்லது எந்த கட் ஆஃப்லேருந்து எந்த கட் ஆஃப் வரைக்கும் கூப்பிடலாம் அப்படிங்கிறத அந்த அந்த காலேஜ் முடிவு பண்ணி தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பியோ அல்லது கால் பண்ணியோ சொல்லி தான் அவங்களை வர சொல்லுவாங்க, ஓகேவா? இன்னொரு ரேங்க் லிஸ்ட்டு வராது, அதை வந்து எதிர்பார்க்காதீங்க. அப்போ நீங்கள் அப்ளை பண்ண காலேஜில் எந்த ரேங்க் வரைக்கும் போன டைம் முடிஞ்சிருக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்டில் அல்லது எந்த கட் ஆஃப் வரைக்கும் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். அல்லது காலேஜ் போனீங்கனாலும் நீங்கள் நோட்டீஸ் போல பார்த்தாலும் தெரிஞ்சுக்கலாம். அல்லது அங்கே அட்மிஷன் செக்ஷனோ ஆஃபீஸ்லேயே கேட்டாலும் அட்மிஷன் செக்ஷனுக்கு அனுப்புவாங்க, அங்கே கேட்டு கூட நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால இன்னொரு ரேங்க் லிஸ்ட் வராது, அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது வந்து பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ அப்படி ரேங்க் லிஸ்ட்டும் இல்லை, வெப்சைட்லேயும் செகண்ட் கவுன்சிலிங் டேட் எல்லாம் கொடுக்கல அப்படின்னா நாங்கள் எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி அந்த காலேஜ் வந்து அழைப்பு வந்தாதான், நீங்கள் அழைப்பு வந்தாதான் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் இந்த டேட்லேருந்து இந்த இந்த டேட்டில் இந்த இந்த கோர்ஸுக்கு நடக்குது இந்த டைமில் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் எல்லா காலேஜுமே நடத்துவாங்கன்னு இல்லை, ஆனால் நடத்தாமல் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நிறைய காலேஜஸ் நடத்துவாங்க. ஏன்னா நிறைய காலேஜஸ் இன்னும் சீட்டு ஃபுல்லாகாமல் இருக்குது. கோர்ஸ் வேணால் மாறி இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சில ரொம்ப டிமாண்டான இருக்கிற கோர்ஸு மேக்ஸிமம் காலேஜஸில் ஃபுல்லாக இருக்கும். மற்றபடியெல்லாம் நிறைய கா கோர்ஸ் வந்து வேக்கண்டெல்லாம் இருக்கும். செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் நடக்கும். ஏன் அதில் ஃபுல்லாகாத சீட்டெல்லாம் வந்து தேர்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கில் கூட நடக்கும். ஏன்னா இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறப்போ ஒரு கோர்ஸில் வந்து எல்லா சீட்டும் முடிஞ்சிருச்சுன்னா கூட இப்போ செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வேற யாராவது ஜாயின் பண்ணிட்டு வேணா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, நான் ஜாயின் பண்ணிட்டேன் சார், ஆனால் அந்த காலேஜ் பிடிக்கல, அங்கே நான் போகலை, அல்லது அது பிடிச்சிருக்கு ஆனால் நான் விருப்பப்பட்ட காலேஜ் வேற, அதனால அங்கே கவுன்சிலிங் வந்தது, நான் போயிட்டோம்னா இங்கே டிசி கொடுப்பாங்களா அப்படின்னெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா. அதனால அப்படியெல்லாம் யாராவது போனாலும் இங்கே வேக்கன்ட் இருக்கும். அதையெல்லாம் வந்து ஃபோர்டீன்த்துக்குள்ளெல்லாம் ஃபில் பண்ணலை அவங்க, செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் தான் ஃபில் பண்ணுவாங்க. அதனால அது மாதிரி ஏதாவது ஒரு ஒரு சீட் இருந்தால் கூட செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் நடக்கும். ஓகேவா? அப்போ எந்த கோர்ஸுக்கு என்னங்கிறதெல்லாம் இந்த காலேஜுக்கு தான் தெரியும். நம்ம வந்து ஒரு பப்ளிக் டொமைன் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க முடியாது. அதனால நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும், நீங்கள் அப்ளை பண்ண காலேஜஸில் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். காலேஜ் போய் தெரிஞ்சுக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் யாராவது படிக்கிறாங்கன்னா அவங்க மூலமாக கேட்டு வர சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது மாதிரி தான் கவுன்சிலிங் நடக்கக்கூடிய தேதி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன். மூணாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, அழைப்பு வந்தால்தான் கவுன்சிலிங்கில் கலந்து கொள்ள முடியுமா? நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நம்ம போடக்கூடிய சேனல் வீடியோஸ் எல்லாமே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பார்க்குறீங்களான்னு தெரியும். நம்ம சேனல் ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு நீங்கள் எல்லா வீடியோவும் பாருங்க, ஃபுல்லாக பாருங்க. சரியா? ஃபுல்லாக பார்க்கணுங்கிறது என்னோட மிகப்பெரிய ரிக்வெஸ்ட்டு. சும்மா கொஞ்சம் மட்டும் பார்த்துட்டு இல்லை இந்த டைட்டிலை மட்டும் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு உடனே மெசேஜ் போ கமெண்ட் பண்ணுறதுங்கிறது வந்து பிரயோஜனமே இருக்காது. ஏன்னா நான் அதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். கண்டிப்பாக வர சொல்லுவாங்க, வர சொன்னாதான் நம்ம போக முடியும். ஓகேவா? சில காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நான் இதை சொன்னேன், மீனாட்சி மதுரை காலேஜ் கூட இந்த ரேங்க்ல இந்த கட் ஆஃப்லேருந்து இந்த கட் ஆஃப் வரைக்கும் இருக்கிறவங்க செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் நடக்குது வாங்கன்னு ஜென்ரலா வெப்சைட்ல போட்டாங்க. அப்ப நீங்க போகலாம். அது உங்களுக்கும் தான், தனிப்பட்ட முறையில சொல்லலைனால, ஏன்னா அதுலயே சொல்லிட்டாங்க நீங்க என்னென்னலாம் கொண்டு வரணும், ஃபீஸ் எவ்வளவு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். மீனாட்சி மதுரை மதுரை மீனாட்சி உமன்ஸ் காலேஜினுடைய செகண்ட் கவுன்சிலிங் வந்து டீட்டெயில் வந்து ஒரு வீடியோவை நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதுல எல்லாமே இருக்கு. அவங்க எல்லாம் அதுலேயே சொல்லிட்டாங்க, செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வந்து அந்த காலேஜுக்கு வர்றப்போ என்னெல்லாம் கொண்டு வரணும், எவ்வளோ ஃபீஸு, எத்தனை மணிக்கு வரணும், பேரண்ட்ஸோட கூட்டிகிட்டு வரணும், லேட்டாக வரக்கூடாது அப்படிங்கிறது எல்லா தகவலும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இந்த கட் ஆஃப்லேருந்து இந்த கட் ஆஃப் ஃப்ரம் டு கொடுத்துட்டாங்க, அல்லது ரேங்க் கொடுத்துட்டாங்கன்னா அந்த ரேங்க்குள்ளே நீங்கள் இருக்கீங்கன்னா, அந்த கட் ஆஃப்குள்ளே நீங்கள் இருக்கீங்கன்னா தாராளமாக அழைப்பு வரணுங்கிற அவசியமே இல்லை, நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். அது உங்களுக்கும் காமனாக கொடுத்துட்டாங்க அவங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக சொல்லாமல் காமனாக கொடுத்துட்டாங்க. ஆனால் அது சில காலேஜஸ் தான் அது மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அப்போ பாதிக்கு மேலே காலேஜ் அப்படியெல்லாம் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அழைப்பு வந்தால் தானே போக முடியும். இல்லைன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க போய். நீங்கள் வேணால் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். காலேஜ் பக்கத்தில் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் போய் இந்த என்ன கண்டிஷனில் இருக்குங்கிறதெல்லாம் ஸ்டாஃப் கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஒரு ஸ்டாஃப் ஏதாவது சொல்லலைன்னா கூட இன்னொரு ஸ்டாஃப் சொல்லுவாங்க. கவுன்சிலிங் நடக்கிற அன்னைக்கே போயிட்டாதான் உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் சொல்றது தயங்குவாங்க. கவுன்சிலிங் நடந்துட்டு இருக்கு, உள்ள அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இன்னைக்கு பதினாறு, இன்னைக்கு வந்து செகண்ட் அண்ட் தேர்ட் இயர் வந்து ஓப்பன் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் இயருக்கு தான் ஜூன் முப்பதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் மாணவர்களுக்கு நிறைய டவுட்டு, சார் ஜூன் முப்பது சொல்றாங்க, அன்னைக்கே தான் திறப்பாங்களா, மாறுமான்னு. ஏன் அப்படி கேட்கறாங்கன்னு தெரியல. காலேஜ் போறதுக்கு ஆர்வமா இருக்கணும். ஜூன் முப்பதுன்னா அதுக்கு முன்னாடியே திறக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, இல்ல பின்னாடி திறக்கணும் ஜூன் முப்பதுக்கு மேல ஜூலைல ஓப்பன் பண்ண காலேஜ்னு விருப்பப்படுறீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கமெண்ட்ல கேட்டாங்க நம்ம வீடியோல, சார் அதே முப்பதா கன்ஃபார்மா? நான் பதில் சொல்லிட்டே இருக்கேன், திரும்ப அதை கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் கவர்மெண்ட் சொன்ன டேட்டு ஃபர்ஸ்ட் இயர்ஸ்க்கு வந்து முப்பது தான். எல்லா காலேஜுக்கும் கம்யூனிகேஷன் போயிடுச்சு. பிரைவேட் காலேஜ், கவர்மெண்ட் காலேஜ் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிட்டாங்க. சரியா? அதனால முப்பது ஒரு நாள் ஓப்பன் பண்ணிட்டு அப்புறம் இன்னொரு செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் இருக்குன்னு சொன்னா கூட அப்போ வந்து ஏதாவது ஒரு ரெண்டு நாள் லீவ் விட்டுட்டு பண்ணுவாங்க. இப்போ இன்னைக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா செகண்ட் அண்ட் தேர்ட் இயர் இன்னைக்கு ஓப்பன் பண்றாங்கன்னா ஸோ கண்டிப்பா இன்னைக்கு வந்து அதிகமான காலேஜில் கவுன்சிலிங் வைக்க மாட்டாங்க, செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வைக்க மாட்டாங்க. அப்படி ஏதாவது வச்சிருந்தாங்கன்னா போய் நீங்க அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு வர சொல்லி அந்த கட் ஆஃப்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா, இல்ல அழைப்பு வந்திருந்ததுன்னா நீங்க போய் அட்டன் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இந்த மூணு கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். ஸோ அழைப்பு வந்தால்தான் போகணுமா கவுன்சிலிங்னா? கண்டிப்பாக. அதே நேரத்துல நான் சொன்ன மாதிரி இந்த கட் ஆஃப் இந்த கட் ஆஃப் இருக்கிறவங்க வந்துருங்க, எல்லா கோர்ஸும் வந்துருங்க, வொகேஷனலும் வந்துருங்க அப்படின்னாலும் சில காலேஜஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து தாராளமா போய் அதை நீங்க அட்டன் பண்ண முடியும். அதுல எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஓகேவா? அது இல்லாம எதுவுமே நீங்க அந்த ரேங்கை பார்த்துட்டு சார் ஒரு மார்க்கு தான் எனக்கு கம்மியா இருக்குது கட் ஆஃப்ல, ஆனா நான் போய் போலாமா அப்படின்னா அந்த குறிப்பிட்ட ரேங்கோட ஸ்டாப் பண்ணிட்டு அவங்கள மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. போய் கேட்டாலும் ஏதாவது எக்ஸ்யூ அல்ல அலோவ் பண்ண முடியாது, உங்களுக்கு அடுத்த டைம் ஏதாவது கால் வந்ததுன்னா வாங்க அப்படின்னு சிம்பிளா சொல்லிடுவாங்க, ஜென்டலா சொல்லிடுவாங்க. ஓகேவா? அப்படி போய் நீங்க கேட்கணும்னாலும் கேள கேட்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா முதல்லயே நான் ஒவ்வொரு வீடியோல சொல்றேன், கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் நீங்க ஜாயின் பண்றப்ப கொஞ்சம் பொறுமை வேணும். இது சிங்கிள் விண்டோ சிஸ்டம் கவுன்சிலிங் கிடையாது, இன்ஜினியரிங் காலேஜ் மாதிரி கிடையாது. அதுல வந்து இன்ஜினியரிங் காலேஜில் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கும், பிரைவேட் காலேஜ் இருக்கும், யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லை. அப்ளை பண்றது மட்டும்தான் இன்ஜினியரிங் மாதிரி ஆன்லைன்ல அப்ளை பண்ணுமே தவிர மீதி எல்லாமே உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலா காலேஜுக்கு போய் தான் அட்டன் பண்ண வேண்டியிருக்கு. அங்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒரே ஒரு தரம் காலேஜுக்கு போறோம், நீங்க உங்க கட்டா மார்க்கு படி இன்னைக்கு கவுன்சிலிங்னு சொல்லுவாங்க, அல்லது ரேங்க் படி கவுன்சிலிங்னு சொல்லுவாங்க. அந்த கவுன்சிலிங்ல வந்து நீங்க ஆன்லைன்ல உட்காந்துட்டு கேட்குற நீங்க சாய்ஸ் கொடுக்க கொடுக்க நீங்க அவங்க என்ன உங்க நீங்க கேட்குற காலேஜ் இருக்கா இல்லையா, அந்த கோர்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நீங்க ஓகேன்னு சொன்னீங்கன்னா அது கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா இல்லை, அவ்வளவுதான். திரும்ப இன்னொரு தடவை நீங்க அட்டன் பண்ணவும் முடியாது. ஆனா இங்க அப்படி இல்லை.
தனித்தனியாக நடக்கும். ஒரு காலேஜில் போய் உங்களுக்கு கிடைக்கலனாலும் இன்னொரு காலேஜுக்கு எந்த டேட்டில் வர சொல்கிறாங்களோ அப்போ போய் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ ரெண்டுலேயுமே ப்ளஸ் மைனஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம எந்த காலேஜில் ஜாயின் பண்ண போகிறோமோ அதனுடைய கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. அதுக்காக தான் நம்ம சேனல் வந்து ரெகுலராக நான் வீடியோ வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதனால் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு டவுட் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much.